Anandhi talks 100% non stop entertainment.
திடீரென மிஸ்டர் மனைவி சீரியல்ல இருந்து விலகிய ஷபானா கர்ப்பம்தான் காரணமா? அவங்களே சொன்ன பதில். ஜீ தமிழ் டிவியில் ஒளிபரப்பான செம்பருத்தி சீரியல் மூலமாக ஃபேமஸ் ஆனவங்க தான் நடிகை ஷபானா. இவங்க இப்போ சன் டிவியில் ஒளிபரப்பாகிற மிஸ்டர் மனைவின்ற சீரியலில் நடிச்சிட்டு இருந்த நிலையில் இப்போ திடீர்னு சன் டிவி சீரியல்ல இருந்து விலகிறதா அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கர்ப்பமாக இருக்கிறதாகவும் அதனால தான் மிஸ்டர் மனைவி சீரியல்லேருந்து விலகியதாகவும் இணையத்தில் தீயா பரவுச்சு. இதையடுத்து பல பேரும் இவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வர நிலையில் இதை பற்றி நடிகை ஷபானா விளக்கம் அளிச்சிருக்காங்க. ஜீ தமிழ் டிவியில் 4 வருஷமாக ஒளிபரப்பான செம்பருத்தி சீரியல் மக்கள் மத்தியில் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்ச நிலையில் அதில் நடித்த ஷபானா பட்டி தொட்டி எங்கும் ஃபேமஸ் ஆனாங்க. இதை தொடர்ந்து சன் டிவியின் மிஸ்டர் மனைவி சீரியலில் நடிச்சிட்டு வந்தாங்க ஷபானா. செம்பருத்தி சீரியல் போல மிஸ்டர் மனைவி சீரியலும் பெரிய அளவில் ஃபேமஸ் ஆச்சு மக்கள் மத்தியில். இந்நிலையில தான் மிஸ்டர் மனைவி சீரியல்ல இருந்து விலகிறதா நடிகை ஷபானா தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் போஸ்ட் ஒன்றில் பதிவிட்டிருந்தாங்க. அதில் மிஸ்டர் மனைவி சீரியல்ல இருந்து விலகிறது தனக்கு மிகுந்த வருத்தமாக இருந்தாலும் ஒரு சில தனிப்பட்ட காரணத்தால் இந்த சீரியல்ல இருந்து நான் விலகிறேன்னு, மிஸ்டர் மனைவி சீரியலில் அஞ்சலின்ற கேரக்டர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும்னு, மேலும் இந்த சீரியலில் புதுசாக அஞ்சலி கேரக்டரில் நடிக்க இருக்க அந்த நடிகைக்கும் என்னோட வாழ்த்துக்கள்னு தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து பலரும் நான் மிஸ்டர் மனைவி தொடரில் விலகியதற்கு கர்ப்பமாக இருக்கிறதா நினச்சி வாழ்த்து தெரிவிச்சிட்டு வராங்க. ஆனால் இது உண்மை இல்லைன்னு ஒரு புத்தம் புதிய ப்ராஜெக்ட் ஒன்றில் சீக்கிரமாக நல்ல கேரக்டரோட உங்களை சந்திக்கிறேன்னு நடிகை ஷபானா சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு சில நடிகை ஷபானா திரைப்படத்தில் நடிக்க கமிட் ஆகியிருக்காங்கன்னு அதனால தான் மிஸ்டர் மனைவி சீரியல்லேருந்து விலகியிருக்காங்கன்னு சொல்லப்படுது.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.